பறவைகள் பெயர்கள்.
Peacock,
மயில்,
pigeon,
புறா,
crow,
கொக்கு,
woodpecker,
மரங்கொத்தி,
flamingo,
பூநாரை,
cuckoo,
குயில்,
rooster,
சேவல்,
quail,
காடை,
parrot,
கிளி,
sparrow,
சிட்டுக்குருவி,
hen,
கோழி,
owl,
ஆந்தை,
vulture,
பிணந்தின்னி கழுகு,
turkey,
வான்கோழி,
duck,
வாத்து,
ostrich,
தீக்கோழி,
eagle,
கழுகு,
swallow,
தீவிதான் சிட்டு,
crow,
காகம்,
partridge,
கௌதாரி,
seagull,
கடற்கோந்தை,
magpie,
வண்ணாத்தி பறவை,
hummingbird,
ஓசனி சிட்டு,
penguin,
பனிப்பாடி,
coolie,
கதிர்க்குருவி,
kingfisher,
மரங்கொத்தி,
blue jay,
நீல அழகி,
pelican,
கூழைக்கிடாநாரை,
canary,
canary பறவை,
toucan,
பேரழகு பறவை,
stork,
நாரை,
myna,
மைனா,
macaw,
பஞ்சவர்ண கிளி,
swan,
அன்னம்,
Cormorant.
நீர்க்காகம்.
Hornbill.
இருவாச்சி.
Robin.
கருஞ்சிட்டு.
Nightingale.
இறப்பாரி.
Cardinal.
Cardinal.
Finch.
குருதியான்.
Falcon.
பருந்து.
Puffin.
கடற்கிளி.
Hoopoe.
கொண்டலாத்தி.
Spoonbill.
கரண்டிவாயன்.
Lark.
Vanambadi.
Bat.
வவ்வால்.
Cockatoo.
கொண்டைக்கிளி.
Lovebird.
காதல் பறவை.
Kiwi.
Kiwi பறவை. Thanks for வாட்சிங் குட்டீஸ். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.